இங்கே மாந்தோப்பில் ஒரு நண்பர் இருக்கிறார், அவரை பார்ப்போம். எப்படி நண்பரே, மாந்தோப்பில் என்ன மாங்காய் காவலா?
ஆ.
எப்படி மாங்காய் இது என்ன இனம்? இந்த மாங்காய் என்ன இனத்தை சார்ந்தது?
என்ன சரி தெரியாது.
மல்கோவா தெரியாதா? புளிச்சி மாங்காய், திருவிரம்பு மாங்காய் தெரியாது.
தெரியாது. ம்.
சேலம் மாம்பழம் அப்படி நிறைய இருக்கு இல்லையா?
ம்.
தெரியாதா? இங்கே திருடர்களுக்கு சல்லியம் உண்டா? தொந்தரவு
உண்டு உண்டு உண்டு.
ஆ உண்டா?
ஆ.
எப்படி மோசனம் நிறையா போகுமா, கொஞ்சம் தான் போகுமா?
கொஞ்சம்.
கொஞ்சம் தானா?
ஆ.
அப்போ அது மாங்காய் தோட்ட தோட்டத்தில் காவலுக்கு சம்பளம் எவ்வளோ உங்களுக்கு?
சம்பளம்
மாந்தோப்பில் காவலுக்கு சம்பளம் எவ்வளவு?
சம்பளம் நூறு ஆ.
நூறுரூவாயா? ஒரு நாள் நூறுரூவாயா?
ம்.
அப்போ முப்பது நாளத்துக்கு மூவாயிரம் ரூபா.
ம்.
அப்போது ஒரு மாதம் மாங்காய் விற்றாச்சுன்னா உங்களுக்கு சம்பளம் கொடுக்க தகாத. ஒரு கிலோ மாங்காய் இப்போ என்ன விலை?
வாங்க ஐம்பது ஆ.
ஒரு கிலோ ஐம்பது ரூபாயா? சரி, பழைய ஒரு பாட்டு ஞாபகம் வருது. மாந்தோப்பில் நின்றிருந்தேன் ஒரு அவள் மாம்பழம் கேட்டாள்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
ம்.
அந்த பாட்டில் ரெண்டு வரி பாடலாமா?
சரி சரி.
தெரியாது. அப்போ என்ன பாட்டு தெரியும்?
ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாதா?
ம்.
கெட்ட பழக்கம் ஏதாவது உண்டா?
இல்லை இல்லை.
இல்லையா?
ம்.
போதை பழக்கம் இல்லையா?
இல்லை. ம்.
பல்லெல்லாம் கருப்பாக இருக்குது.
கருப்பாகும்.
எப்படி கருப்பாகுமா?
கருப்பாகும். ஓ.
அதான் புகை பிடிக்கிறதுண்டா?
உண்டு.
உண்டா?
ஆ.
புகை நமக்கு புகைன்னு தெரியாதா?
ஆ.
ஆ, புகை நமக்கு பகை தானே.
ஆ.
அப்போ ஏன் பிடிச்சணும்? புகை பிடிக்கக்கூடிய பைசா எடுத்து ஏதாவது வாங்கி சாப்பிடணும்.
ம்.
பழமோ பாலோ.
ம்.
ஆ, என்ன புகை பிடிக்கக்கூடாது.
ம். பழம்.
ஆ, பழம், ஆ பழம் பால், இந்த மாதிரி மாங்காய் ஏதாவது வாங்கி சாப்பிட வேண்டியது.
பால். ம். ம். ஆ.
ஆ சரி, அப்போ செய்தியை முடிக்கலாமா?
ம். ம்.
பாட்டு ஏதாவது தெரியுமா? அப்போ தெரியாதா?
தெரியாது.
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 அப்போ என்ன தெரியும்?
ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது.
தெரியாது.
கண்ணு தெரியுமா?
ஆ.
கண்ணு தெரியாதா?
கண்ணு.
கண்ணு காணுமா?
ஆ.
ஆ, சாப்பிட தெரியுமா?
ஆ ஆ ஆ.
தெரியுமா? என்ன சாப்பாடு நல்லா பிடிக்கும்?
கடிச்சு தந்தாங்க.
எப்படி கடிச்சு தின்னணும்?
கடிச்சு தந்தாங்க. ஆ.
என்ன சாப்பாடு நல்லா பிடிச்சோம்? ஆ, ஓ, மா மாந்தோப்பு ஓனர் வேற தான், இவர் காவலாளி இல்லையா?
ஆ.
அவர்கிட்ட தானே கேட்க முடியும். சரி, அப்போ செய்தியை முடிக்கலாமா?
ம்.
வேற ஏதாவது உண்டா? ஏதாவது செய்தி?
இல்லை. இது இது சரி.
ஆ, எது
இது சரி என்ன?
செய்தியை முடிக்கலாமா? வேற செய்தி உண்டான்னு கேட்டேன். எப்படி?
ம்.
ஆ, செய்தியை முடிக்கலாமா?
എന്താ?
வேற செய்தி இருக்கா?
മനസ്സില.
முடிக்கலாமா?
ആ.
பள்ளியில் படித்ததில் ஒரு பாட்டு பாடலாமா?
ശരിയായി.
தெரியாதா? எத்தனை கிளாஸ் வரை படிச்சிய?
ആ, മൂന്ന്.
மூணாம் கிளாஸா?
ആ.
அப்போ மூணாம் கிளாஸ்ல இருந்து ஔவையார் பாட்டில் ஒரு பாட்டு பாடலாமா?
ശരിയായി.
தேசிய கீதம் பாட தெரியுமா? ஒன்றும் தெரியாது.
ம்.
தெரிஞ்சது என்ன?
ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது.
ஒன்று.
புகை பிடிக்க மட்டும்தான் தெரியும், அப்படிதானே?
ம். ஆ.
சரி, அப்போ செய்தியை முடிக்க இப்படி ஒரு செய்கை.
ம். ஆ சரி.
ஓகே, வெற்றி உண்டாகட்டும்.